பிள்ளையார்நத்தம் ஸ்ரீ மகாமுத்து மாரியம்மன் 56ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட சின்னாளபட்டி பிள்ளையார்நத்தம் ஸ்ரீ மகாமுத்து மாரியம்மன் 56ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். குறிப்பாக பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கையில் குழந்தையுடனும் தீச்சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கிய காட்சி மெய்சிலிர்க்க வைத்தது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் பிள்ளையார்பாளையத்தில் அமைந்துள்ள மகாமுத்து மாரியம்மன் கோவிலின் 56ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு ஊர் மக்கள் ஒன்று கூடி திருவிழாவினை சிறப்பாக கொண்டாடினர். அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்ய செவ்வாய்க்கிழமை அனுமந்தராயன்கோட்டை அருகே உள்ள கொடகனாறு கரைக்கு சென்று அங்கிருந்து பால் குடங்களை சுமந்தவாறு ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் பொங்கல் வைத்து மாவிளக்கு எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிள்ளையார்நத்தம் கோவிலிருந்து அக்னி சட்டி எடுத்து பக்தர்கள் பூக்குழி இறங்கும் இடத்திற்கு சிறப்பு வழிபாடு செய்தனர். தலைமை பூசாரி பூக்குழி இறங்குதல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதன் பின்பாக பக்தர்கள் அம்மனை வேண்டியபடி கையில் தீச்சட்டியுடனும் பூக்குழி இறங்கினர். குறிப்பாக ஏராளமான பக்தர்கள் அலகு குத்தியும் குழந்தையுடைய கையில் பிடித்து கொண்டும் பூக்குழி இறங்கிய காட்சி பார்ப்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. 10 அடி நீளம் வெள்ளி வேல் கம்பு அலகு குத்தி பக்தர்கள் இருவர் பூக்குழி இறங்கிய போது பெண்கள் குலவையிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பின்னர் சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி முருகேசன், ஒன்றிய செயலாளர் முருகேசன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாஸ்கரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணலூர் மணிகண்டன் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா கமிட்டியார்கள் உலகநாதன், தர்மலிங்கம், சின்னையன், முருகேசன், பாலு, ராஜு, மணி, அழகர்சாமி, நாச்சியப்பன், பழனிசாமி, குழந்தைவேல் தலைமையிலான நிர்வாக கமிட்டியார்களும் கோவில் பூசாரிகள் VR Krishnamurthy, Chidambaram, Sellathurai, Subbaiah மற்றும் குடை பூசாரிகள் நல்லாட்சி மருதை, ராமசாமி, முருகேசன் தலைமையிலான விழா கமிட்டியார்கள் திருவிழாவை சிறப்பாக செய்திருந்தனர்.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்துமாரி.
அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம். முத்துமாரி அம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.